வ- வ- வயல வச்சு இப்படி இப்படி எடுத்து எடுத்து போட்டுட்டு இருக்கல, அதனால் வந்து வளையல் வந்து கலகலகலன்னு சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன். Full and full and full Vijaya. என்ன பிரின்சஸ் அப்படின்னா புரியலை எனக்கு, என்ன மீனிங்? வளையோசை கலகலவென்ன. ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் ஒரு குட் மார்னிங். Good morning. நான் தான் வந்து நிலவின் தென்றல் ரேவதி. ஓகேங்களா? எங்கள் ஊர் பெரம்பலூர். வாங்க நண்பர்களே, எல்லாம் பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்கள். எங்கள் ஃபேமிலியோட ஒருத்தங்களாகிருங்க நண்பர்களே. கோட் படமா? ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய். ஆமாம், டபுள் ஆக்டர்னு சொன்னாங்க. Manikandan good morning. Manikandan good morning. மொபைலில் காசு இல்லைன்னா ஃபங்க்ஷனில் பற்றி பேசவே முடியாது என்னோட அஞ்சு அக்கா கிட்ட. அதுக்கு நீ வேலைக்கு போ, வேலைக்கு போய் சம்பாதி. இல்லை உங்கள் அக்காவை போட்டுவிட சொல்லு. உங்கள் அக்கா கிட்ட பேசணும்னா நீ ஏன் பிரின்சஸ் ஏன் போட சொல்கிற? என்ன டேய்? Hi sister, good morning, how are you? நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? நேற்று யார் கல் கால் பண்ணது? நீ பண்ணுனியாக்கா? நான் உன் நம்பரே எனக்கு தெரியாது. நான் எங்கே கால் பண்ணேன்டா? நான் உன் நம்பரே தெரியாதுடா. நான் பண்ணவே இல்லை. மாமாட்ட சொன்னேன். ஆனால் நீ எந்த வீடியோஸில் போட்டிருக்கேன்னு எனக்கு தெரியலை. பிரின்சஸ் எங்க அண்ணா? வி- விஜய் மகனை கடத்தி அவங்க அப்பாவை பழி வாங்குகிறான். வில்லன் அவ்வளவு கதை கதாநாயகனாக விஜய் வில்லனா விஜய் சிஜி இவருக்கு சின்ன விஜய் நல்லா இருக்கு. ரெண்டு விஜய் சண்டை போட்டா எந்த விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? ரெண்டு விஜய் எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க தெரியலையே. மேடம் நீங்க என்ன ஃபேஸ் யூஸ் பண்றீங்க? ஏங்க ஏன் விஷா சாதனா? கோல்கேட் கோல்கேட் கோல்கேட். என் நம்பர் இன்ஸ்டால அனுப்பியிருக்கேன் மெசேஜில். ஓகே, நான் பார்க்குறேன்டா ஸ்ரீதர், பார்க்குறேன் பார்க்குறேன்.
நண்பர்களே குட் மார்னிங், குட் மார்னிங். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க நண்பர்களே. பிரின்சஸ் எங்கே இருக்கீங்க? எதுவே படம் பார்த்துட்டு வந்துட்டீங்கல்ல, அப்படி தானே தம்பிங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே, லைக் போட்டு பேசுங்க. ஐயோ என்று சொல்வது சொல்வதா? ஐயோ என்று சொல்வதா? என்ன சொல்றீங்க பிரின்சஸ்ஸு? சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லைப்பா, இனிமே தான் சாப்பிடணும் ப்ரோ, இனிமே தான் சாப்பிடணும். இராக்கா வரேன். நேற்று யார் கால் பண்ணான்னு செக் பண்ணிட்டு வரேன். அட போடா நீ. நீங்கள் வேணால் கொஞ்சம் அமிர்தாஞ்சன் யூஸ் பண்ணுங்க. நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க, நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. உங்கள் பேஸ்ட்டில் உப்பு இருக்கா? இல்லை, அது உப்பு இல்லாத பேஸ்ட்டு. ரவிமா இல்லை, இனிமே தான் பார்க்க வேண்டும். ஓகே பிரின்சஸ், பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகேவா? ரசிகர்கள் கேட்டால் வந்து நல்லா இருக்குன்னு மட்டும் தான் சொல்லுவாங்க. பேத்தி பாத்தியாடா பாப்பா என்னை எப்படி க கலாய்க்குதுன்னு. பவி பாப்பா பேஸ்ட்ல உப்பு இருக்கான்னு கேட்குது என்ன? தப்பு தப்பா பேசாதீங்க மேடம். நான் தப்பு தப்பா பேசுனேனா? நீங்க எப்படி பேசுனீங்க? நீங்க பேசுனது கரெக்டு, நான் பேசுனது தப்பா? நீங்க என்ன சொன்னீங்க? அமிர்தாஞ்சன் யூஸ் பண்ணுங்கன்னு. அதே தான் நான் சொன்னேன், நீங்க யூஸ் பண்ணி பாருங்கன்னு சொன்னேன். இதுல என்ன இருக்கு? ஐயோ என்று சொல்வது அழகோ அழகு. அப்படியா? Okay princess, okay okay, super. சாப்பாட்டுல உப்பு இருக்கா? இல்ல அவர்.